அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு 120 வருட மிக முக்கியமான அமாவாசை என்று சொல்லக்கூடிய வகையில் 120 வருடங்களுக்கு பிறகு மிக அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வருகின்ற 28, 29 ஆகிய தேதிகளில் மிகவும் அபரிவிதமாக அமாவாசை திதியானது வருகிறது. எனவே இந்த தருணத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் துலாம் ராசிக்காரர்கள் இதை தவறாமல் மேற்கொள்ளுங்கள். அப்படி செய்யும் போது உறுதியாக உங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் 13 அல்லது 12 அமாவாசைகள் வந்தாலும் மிக முக்கியமானதாக மகாலய அமாவாசை என்று சொல்லக்கூடிய புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசையும், அதே போன்று மிக முக்கியமானதாக தை மாதத்தில் வரக்கூடிய இந்த தை அமாவாசையும் மிக சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த இரு அமாவாசைகளிலும் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கும் போது அதற்கான முழு பலனை நிறைவாக தங்களுடைய வாழ்வில் பெறுவதற்கான யோகம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது 120 வருடங்களுக்கு பிறகு இந்த திதியானது ஒரே சீராக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கி கொடுப்பது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த அமாவாசை தினத்தில் மிக வலுவாக 28, 29 ஆகிய தேதிகளில் வந்தாலும் முழுமையாக 29ஆம் தேதி அந்த திதியானது மிக சிறப்பாக அமைகிறது. எனவே 29ஆம் தேதி உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பல நன்மைகள் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது திருவோண விரதமும் இந்த தருணத்தில் தான் வருகிறது. அது மட்டுமல்லாது மிகவும் முக்கியமான விசேஷமாக பார்க்கக்கூடிய பெருமாளுக்குரிய புதன்கிழமை அன்று இந்த அமாவாசை வருவது இன்னும் கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதை மேலும் வலு சேர்க்கக்கூடிய வகையில் பெருமாளுக்கே உரித்தான கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் தந்தையாகிய சூரியன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கும் போது அவருடன் தாயாகிய சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்கும் போது அமாவாசை ஏற்படுகிறது. சுகஸ்தானமாகிய நான்கில் இந்த அமாவாசை நிகழ்வு ஏற்படும் போது கூடுதல் சிறப்பாக இந்த வேளையில் சூரியன் மற்றும் சந்திரனுடன் இணைந்து புதனும் வலம் வருவது கூடுதலாக மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை பெருமாளுக்கே உரித்தான குணங்களை கொண்டிருக்கக்கூடிய புதனும் வருவது மிகவும் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இப்படி 120 வருடங்களுக்கு பிறகு மிக சிறப்பான நல்ல மாற்றங்களை வலுவாக அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அற்புதமாக இந்த அமாவாசை திதி ஏற்படுத்தி கொடுப்பதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தவறாமல் இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்ளும் போது தங்களுடைய வாழ்வில் உறுதியாக மிகப்பெரிய அளவிலான நல்ல மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதிலும் குறிப்பாக தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய பித்ரு தோஷங்களை நீக்கக்கூடிய இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் முன்னவர்களின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். அதன் காரணமாக தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்களில் இருந்த உங்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வருகின்ற அமாவாசையானது சுகஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கக்கூடிய வேளையில் ஏற்படுகிறது. எனவே குடும்பத்தில் தாய் வழி உறவு முறைகள் பலப்படக்கூடிய வகையில் மிக சிறப்பான அதிரடியான மாற்றங்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது இந்த அமாவாசைக்கு பிறகு முழு சுபகிரகமான குரு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி மிக விரைவில் யோகஸ்தானமாகிய ஆறில் அமரப்போகிறார். ஆனால் அதே சமயம் இந்த தருணத்துல தற்போது மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதும் சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வேளையில் ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் மிக வலுவாக ராகுவும் பலம் வந்து கொண்டிருக்கிறார். செவ்வாய் உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக இருக்கும் போது ராசியின் அதிபதியான சுக்கிரனும் இதே வேளையில் உச்சம் பெறுகிறாருங்க. இப்படி அற்புதமான கிரக மாறுதல்கள் ஏற்படக்கூடிய இந்த தருணம் என்பது 120 வருடங்களுக்கு பிறகு மிக அற்புதமான மாற்றத்தை, நல்ல பலன்களை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வருகின்றன. அதிலும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சி இந்த வேளையில் அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதால் உறுதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும். இந்த விரதத்தை எப்படி இருப்ப வேண்டும் என்றால் நிச்சயமாக அன்றைய தினத்தில் விரதம் இருக்க வேண்டும். அதிகாலையிலே எழுந்து நீர்நிலைக்கு சென்று நீராடி அருகாமையில் உள்ள நீர்நிலையில் முன்னோர்களின் தர்ப்பணம் சரியான முறையில் கொடுக்க வேண்டும். எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்து விட்டதற்கு பிறகு இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளலாங்க. ஏனென்றால் முன்னோர் வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் இந்த முன்னோர் வழிபாட்டை நிறைவு செய்வதற்கு பிறகு நீங்கள் வலுவாக இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். அதற்கு பிறகு விரதத்தை நிவர்த்தி செய்வதற்கு முன்னதாக உறுதியாக காகத்திற்கு உணவளிக்க வேண்டும். காகத்திற்கு உணவளிப்பதால் பெரிய அளவில் முன்னோர்களின் ஆசீர்வாதம் நிறைவாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் முன்னோர்களின் சாராம்சமாக நிச்சயமாக காகங்கள் பார்க்கப்படுகின்றன. எனவே காகங்களுக்கு உணவளிப்பதன் மூலம் மிகப்பெரிய அளவிலான மகத்தான புண்ணியம் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும். இப்படி இந்த வழிபாட்டை பூர்த்தி செய்வதால் நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும். இந்த முன்னோர் வழிபாட்டை யார் மேற்கொள்ளலாம் என்றால் உறுதியாக தாய் தந்தை இல்லாத நபர்கள் மேற்கொள்ளலாம். தாய் தந்தை இல்லாத பெண்கள் சகோதரர் இருக்கும் போது இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. அதே போன்று கணவர் இருக்கும் போதும் இந்த வழிபாட்டை பெண்கள் மேற்கொள்ளக்கூடாது. இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் மிக சிறப்பான நல்ல பலன்கள் உறுதியாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த முன்னோர் வழிபாட்டை நிறைவு செய்ததற்கு பிறகு உறுதியாக அன்றைய தினத்தில் உங்களால் இயன்றவரை ஏதேனும் சிறு தானமாது செய்யுங்கள். அப்படி செய்வது உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான மகத்தான புண்ணியங்களை அள்ளி கொடுக்குங்க. பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிரமங்கள், தடைகள் முற்றிலுமாக விலகும். குறிப்பாக அன்றைய தினத்தில் அமாவாசை விரத வழிபாட்டை நிவர்த்தி செய்ததற்கு பிறகு முழுமையாக அன்றைய தினத்தில் அன்னதானத்தை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. அன்னதானம் கொடுப்பதால் பல்வேறு வகையான நன்மைகள் தங்களுடைய வாழ்வில் மிகவும் சிறப்பாக ரெட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமாக பலன்களை அள்ளி கொடுக்கும். அது மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிரமங்கள் மற்றும் சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள், வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லாமல் இருத்தல், குல விருத்தி காணாமல் புத்திர பாக்கியத்தில் தடையோடு இருத்தல் மற்றும் திருமண தோஷம் உள்ளிட்ட பல்வேறு வகையான பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் முன்னோர் வழிபாட்டால் உறுதியாக முன்னோரின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைப்பதன் மூலமாக மிக பெரிய அளவிலான இந்த தடைகள் அனைத்தும் விலகுங்க. குல விருத்தியாக கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். மனப்பூர்வமாக மகிழ்ச்சியை பெறக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்களை உறுதியாக இந்த அமாவாசை விரத வழிபாடு நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் துலாம் ராசிக்காரர்கள் தவறாமல் வருகின்ற 29ஆம் தேதி இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான சிரமங்கள் விலகுவதோடு சொந்தமாக வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல் உள்ளிட்ட விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடைகளும் விலகி முன்னேற்றம் நிறைவாக அமையக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமான சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். எனவே இது போன்று வரக்கூடிய அதிசயமான அற்புதமான தருணங்களை சரியாக பயன்படுத்தி கொண்டால் சிறப்பான முன்னேற்றம் உறுதியாக துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைவாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை.